வணக்கம் நண்பர்களே, நான் வந்து ஒரு பயிர் பண்ணணும் ப்ரோ. அந்த பயிர் வந்து வருஷம் ஃபுல்லாக விளைவிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஏழு டு எட்டு மாதமாவது வருஷம் நல்லா விளைவிக்கணும். ஓரளவுக்கு பராமரிப்பு ரொம்ப செலவு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கணும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்ல மார்க்கெட்டபிள் ப்ராடக்ட் ஆகும். அது வந்து எந்த க எந்த மார்க்கெட்டில் கொடுத்தாலும், இப்போ நான் வந்து திண்டுக்கல்லில் இருக்கேன், தேனியில் இருக்கேன், இல்லை திருச்சியில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன், ஈரோடில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், எங்கே கொடுத்தாலும் வாங்கிக்கணும். ஈஸியாக வந்து மார்க்கெட்டபிள் ப்ராடக்டாகவும் இருக்கணும். அப்படி ஒரு பயிர் சாகுபடி முறைகளை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் அப்படி ஒரு பயிர் இருக்குது. அது என்ன பயிர், ஏக்கராக்கு எவ்வளோ செலவு பண்ண வேண்டியிருக்கும், என்ன மாதிரி பயிர் பயிர்கள் அதில் பிரச்சனைகள் என்ன மாதிரிலாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், வருஷம் ஃபுல்லாக மினிமம் இந்த ரேஞ்ச் டு மேக்ஸிமம் எந்த ரேட் வரைக்கும் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு top to bottom A to Z இந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome Bharat sir, welcome to Youtube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். ஸோ வருஷம் ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு நல்ல ப்ரைஸ் இருக்க மாதிரி ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் லாஸ்ட்டு டூ இயர்ஸில் அவரைக்காய் இருக்குது இல்லையா, கொத்தவரை, கொடியவரை, பந்தல் அவரை சொல்கிறாங்க இல்லையா, இந்த அவரைக்காய் அப்படிங்கிறது இந்த கோழி அவரைங்கிற பேரில் ப்ளஸ் வந்து டோலிகஸ் அப்படிங்கிற பேரில் எல்லாம் இருக்கும். பச்சையாக இருக்கிறது அவரையும் சரி, கோ அந்த பிங்க் கலரில் வார இருக்க மாதிரி மேலே ஃபோட்டோ கிடைக்கும் பாருங்கள். இந்த ரெண்டு அவரையும் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் இருக்கக்கூடியது தான். மினிமம் விவசாயிக்கிட்ட பதினஞ்சு ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் நாற்பது ரூபா அறுபது ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. மக்கள் வாங்குறவங்ககிட்ட மினிமம் நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் கிலோ போயிட்டுருக்கு. ஸோ வருஷம் ஃபுல்லாக கிடைக்கக்கூடிய இந்த அவரை அப்படிங்கிறது, ஸோ இந்த டைமில் வந்து ஓரளவுக்கு வருஷம் ஃபுல்லாக தொடர்ந்து விவசாயம் பண்ணுறோம், எனக்கு தண்ணி இருக்குது, ரெகுலராக வந்து விவசாயம் பண்ணிட்டு நினைக்கிற விவசாயிகளுக்கு இது உண்மையான ஒரு பயிரும் கூட, அற்புதமான ஒரு பயிரும் கூட. இந்த அவரை சாகுபடி, குத்தவரை, கொடியவரை, இந்த அவரை சாகுபடியை பொறுத்து, டோலிகை சாகுபடியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமாக ஒரு நாலஞ்சு பிரச்சனைகள் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஒன்று பார்த்தோம் அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க குக்கர்பிடேசி குடும்பத்தை சார்ந்த பூசணி குடும்பத்தை சார்ந்த ஒரு பயிர். அப்போது பூசணி குடும்பத்தை சார்ந்த பயிர்களில் ஆண் பெண் மகரந்த பூ, அந்த மலர் பூக்கும் பொழுது பெண் மலரோட ரேஷியோ கம்மியாக இருக்கும், ஆண் மலரோட ரேஷியோ வந்து கம் ஆண் மலர் ரேஷியோ கம்மியாக இருக்கும், பெண் மலர் ரேஷியோ கூட இருக்கும். மகர சேர்க்கை நடக்கும்போது பெரிய பிரச்சனைகள் இருக்கும். இதை மட்டும் நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம சீவீடோ ப்ளஸ் வந்து கடற்பாசி உரங்கள் சார்ந்த உரங்களோ, மைக்ரோநியூட்ரியன்ஸோ ப்ளஸ் வந்து கால்சியம், போரான், மெக்னீசியம் இருக்க மாதிரியோ, இல்லை எப்சோடாப் இருக்கு இல்லையா, அது மாதிரிலாம் ம மருந்துகள் நம்ம கொடுக்கறது மூலமாக அந்த நியூட்ரன் இம்பேலன்ஸை ப்ளஸ் வந்து இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸை வந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வர முடியும். நம்பர் ஒன். நம்பர் டூ, இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சள் நோய் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவரையில் மஞ்சள் நோயை வந்து கட்டுப்படுத்துறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஆரம்பத்துலேருந்து நல்ல சரியான மருந்துகளை கொடுத்து வந்தோம்னா அதை ஈஸியாக சரி பண்ண முடியும். அதை பற்றி ஒரு தனியாக வீடியோவே போட்டிருக்கேன். சேனலில் ஒரு நாலு வீடியோக்கு முன்னாடி போய் பாருங்கள், அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக இந்த மஞ்சள் நோயிலேருந்து வெளியே வந்துட முடியும். ஸோ மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே அதிகமாக நம்ம பார்க்குறது வந்து வேரல்கள் நோய் ப்ளஸ் வந்து ஃப்ரூட் ராட் என்று அழைக்கப்படக்கூடிய இது ஃப்ரூட் ராட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான நீர் கோத்த கொப்பளங்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வகையான நோய். இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இது வந்து மழை காலங்களில் மட்டும்தான் அந்த அதிகமான பிரச்சனைகள் வரும். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆந்த்ரக்னோஸ் அப்படிங்கிற ஸ்பீசிஸில் வரக்கூடிய நோய். இந்த நோய் நார்மலாக வந்து அசோசவிட் அவனுக்கு சொல்ல இல்லை வந்து டில் டெக்னிக்கல் இருக்கக்கூடிய ப்ரப்பிகோன்னு சொல்ல கொடுக்கறது மூலமாக இதை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியும். வெய்ய காலங்களில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து அதிகப்படியாக த்ரிப்ஸு மைட்ஸ் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கும். சேம் சைடில் பார்த்தோம்னா இந்த பாட் போரர் என்று அழைக்கப்படக்கூடிய அமெரிக்கன் போல்வாம்னு சொல்லுவாங்க, அந்த காய் துளைப்பான்களை உள்ளே போய் ஓட்டை போட்டு உள்ளே இருக்கக்கூடிய பருப்பெல்லாம் சாப்பிட்ரும். இந்த பிரச்சனை தான் அதிகமாக. இது ஒரு புழுவு, ஒரு நோய், ஒரு பூச்சி மருந்து, தென் வந்து நம்ம போரான் டெஃபிஷியன்சி, இந்த டெஃபிஷியன்சியால் மகரந்த சேர்க்கை நடக்கிறதுல பிரச்சனை. இந்த மூணு மட்டும் சரி பண்ணிட்டோம். ப்ளஸ் வந்து நாலாவது அந்த மஞ்சள், இதை மட்டும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் நல்ல மகசூல் அப்படிங்கிறது பாசிபிலிட்டி இருக்குது. மினிமம் நீங்கள் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, வருஷம் ஃபுல்லாக போடுற மாதிரி இருந்தால் ஒரு முப்பத்தஞ்சு சென்ட் டு ஒரு அறுபது சென்ட் வரைக்கும் ஒரு அரை ஏக்கரா கம்மி இல்லாமல் இந்த பயிரை நீங்கள் மாற்றி மாற்றி ஒரு பத்து நாள் இடைவெளியில் இருபது நாள் இடைவெளியில் அடுத்தடுத்து நட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ப்ரைஸ் இருக்கும். இது வந்து ரொம்ப பெக்குலியராக ஒரு சீசன் போகிறாங்க, அப்படியே விட்டுறாங்க. நிறைய விவசாயிகள் இன்னமும் வருஷம் ஃபுல்லாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அப்போ அந்த வைரஸ் பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அந்த ஓவர் கம்பெனி வெளியே வருங்கிற பட்சத்தில் தான் வந்து நல்ல ரேட்டு கிடைக்கும். ஸோ நான் லாஸ்ட் டூ இயராக பார்த்த கிராப்பில் இந்த கிராப் அப்படிங்கிறது நிறைய இடங்களில் பெஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு. நிறைய விவசாயிகளுக்கு நான் வழிகாட்டவும் செஞ்சிருக்கேன். நிறைய விவசாயிகள் இதை போட்டு பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ YouTube vivasayi follow பண்ணக்கூடிய விவசாயிகளாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இந்த மாதிரி புதுசாக எதாவது கிராப் பண்ணணும், நல்ல ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துணு டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துணு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.